ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புரட்டாசியில் பெருமாளுக்கு தளிகை போடுறதுக்கும் தளிகை போடும்போது மாவிளக்கு போடுறத பற்றியும் தான் இன்றைக்கி இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ ரெண்டு சனிக்கிழமை வந்து தளிகை போடாதவங்க இப்போ மூணாவது சனிக்கிழமை நிறைய பேர் தளிகை போடுவாங்க பெருமாளுக்கு. தளிகை போடுறதுனா என்னென்னு ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாதுங்க. ஆனால் வந்து நம்ம தடப்புடலாக தளிகை போட்டால் தான் பெருமாள் நம்ம வீட்டுக்கு வருவாரா அப்படின்றதெல்லாம் இல்லவே இல்லைங்க. அவருக்கு ஒரு டம்ளர் தீர்த்தமும் ஒரு மாவிளக்கு ஏற்றி வச்சுட்டு தூய அன்போட கோவிந்தா கோவிந்தான்னு ஒன்பது முறை அவரை வந்து கூப்பிட்டாலே ஓடி ஓடி வந்துடுவாருங்க. அந்த அளவுக்கு அவர் மகிமையானவர். தளிகை போடுறது ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு முறையாக இருக்குங்க. இப்போ ஒரு சிலர் தளிகை போடுறதுக்கு கலர் சாதங்கள் செய்வாங்க. மூணு வகை, ஐந்து வகை, ஏழு வகைன்னு கலர் சாதம் செய்து வடை பாயசத்தோடு செய்து வச்சு படைப்பாங்க. ஒரு சிலருக்கு சாம்பார் சாதம், ரசம் இந்த மாதிரி வடை பாயசத்தோடு செய்து வச்சு படைக்கிற பழக்கமும் இருக்குங்க. நீங்கள் எந்த மாதிரி உங்கள் பழக்கமோ அந்த பழக்கத்தைப்படியே நீங்கள் கண்டிப்பாக செய்து வச்சு படைங்க. ஆனால் அதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் மறந்துடாதீங்க. ஒரு சிலருக்கு மாவிளக்கு போடுறத பற்றி தெரியவே தெரியாதுங்க. மாவிளக்குன்றது வந்து மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்கும் தான் நம்ம வந்து போடுறோம். அதனால கண்டிப்பாக அந்த தளிகையில் மாவிளக்கு ஏற்றி வச்சு நீங்கள் தளிகை போட்டு பாருங்கள். இன்னும் ஒரு விஷயம், அந்த மாவிளக்கு ஏற்றுறீங்க இல்லையா, அதில் ஒரு அஞ்சு திரி போட்டு நாங்கள் ஏற்றுங்கன்னு சொல்லி நான் ஏற்கனவே வந்து ஒரு பதிவில் போட்டிருக்கேன். அந்த மாவிளக்கு போட்டுட்டு அந்த மாவிளக்கு மாவை வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேருமே சாப்பிட்ருங்க. அந்த மாவிளக்கு மாவில் அந்த தெரிகிற கருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த திரி வந்து எரிஞ்சிருக்கும், அந்த மாவு வந்து கருகி போயிருக்கும். அந்த கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து முக்கியமாக குழந்தை இல்லாதவங்க சாப்பிட்டா குழந்தை இருக்கும்னு கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க. அதாவது வீட்டில் வந்து நோய்வாய்ப்பட்டவங்க யாராவது இருந்தால் என்ன பிரச்சனைனே தெரியாமலாம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குமே இதை கொடுத்து பாருங்கள், அதுக்குமே ஒரு தீர்வு கிடைச்சா அவங்க எல்லாமே ஆரோக்கியமாக வாழ்வாங்கங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு இதை கொடுத்து பாருங்கள், அடுத்த புரட்டாசிக்குள்ளே அவங்க கையில் குழந்தை கண்டிப்பாக இருக்குங்க. இது எல்லாமே நம்பிக்கையோட செய்யுங்க. மூணாவது சனிக்கிழமையும் தளிகை போடுறதுக்கு முடியாதவங்க நாலாவது சனிக்கிழமையும் கண்டிப்பாக தளிகை கூட மாவிளக்கு சேர்த்து போட்டு பாருங்கள். மன நிறைவும் சந்தோஷமும் செல்வங்களும் இருந்துக்கிட்டே இருக்குங்க உங்கள் வீட்டில். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஆன்மீக வீடியோ உங்களுக்கும் வரணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.